மஸ்ஜித் இந்தியா சாலையில் ஏற்பட்ட நில அமிழ்வில் சிக்கிக்கொண்ட இந்திய சுற்றுப்பயணியை மீட்கும் நடவடிக்கை தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அக்குழிக்குள் விழுந்தது பெண் என நம்பப்படுகிறது. இன்று காலை எட்டு மணியளவில் பாதிக்கப்பட்ட பெண் தனது குடும்பத்தினருடன் அப்பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அங்கு திடீரென நில அமிழ்வு ஏற்பட்டது. நில அமிழ்வால் ஏற்பட்ட குழிக்குள் அவர் விழுந்ததாக முதற்கட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நில அமிழ்வால் ஏற்பட்ட குழி பத்து மீட்டர் ஆழத்தில் இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. காலை பதினோரு மணி நிலவரப்படி இரண்டு மீட்பு குழுக்கள் அப்பெண்ணை மீட்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அரச மலேசிய போலீஸ் படையினரும் கோலாலம்பூர் மாநகராட்சி மன்ற உறுப்பினரும் மீட்பு குழுக்களுக்கு உதவி செய்து வருகின்றனர். மீட்பு பணியை கண்காணிக்க டாங்வாங்கி மாவட்ட காவல்துறை துணைத் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் நுசுலான் முகமது டீன் அங்கு விரைந்துள்ளார்.